அனைவருக்கும் வணக்கம். வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆடி இரண்டாம் செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுறதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முருகர் வழிபாடு, செவ்வாய்னாலே முருகருக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷம் தானாங்க. அந்த வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா காஞ்சி பூவெல்லாம் எடுத்துகிட்டு நான் வேறு பூவெல்லாம் மாற்றிக்கிறேன் படத்துக்கெல்லாம். நெக்ஸ்ட்டு நம்ம வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த ஆடி மாதத்துக்கான செம்பு வச்சுருக்கேன். அதுக்கு எல்லாத்துக்கும் நான் மாற்றிட்டேன். மாற்றிட்டு என்னுடைய கலசத்துக்கு எல்லாத்துக்கும் நான் அந்த வெத்தலையெல்லாம் மாற்றி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு எல்லோரும் பூவெலாம் போட்டு அலங்காரப்படுத்திக்கலாங்க. எனக்கு மல்லி கிடச்சதுனால மகாலட்சுமி அம்மாவுக்கு, வலம்புரி சங்கு, குபேராக்கு எல்லாருக்கும் நான் மல்லியே போட்டுட்டேன். மற்றபடி சிகப்பு பூ போடுங்க. விநா விநாயகருக்கும் சரி, முருகருக்கும் சரி, நம்ம சிகப்பு கலர் பூ போட்டோம்னா ரொம்ப விசேஷங்க. நான் அது போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட கிடச்சா உங்களுக்கு எந்த பூ கிடைக்குதோ நீங்கள் அதையே போடுங்க. நான் அதெல்லாம் போட்டு பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நம்ம நடுவீடு விளக்கும், குலதெய்வ விளக்கு, விநாயகர் விளக்குலாம் நான் ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து முருகர் வந்து அபிஷேகம் பண்ணுங்க. என்கிட்ட முருகர் இல்லைனாலும் நான் வேல் வச்சு அபிஷேகம் பண்ணுறேன். பாருங்கள், எப்போதும் நம்ம அபிஷேகம் பண்ணும்போது முதல்ல சுத்தமான தண்ணி ஊற்றி தாங்க பண்ணணும். நான் என்னோடய குழந்தை, பெரிய குழந்தைய பண்ண வச்சுருக்கேங்க. குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, ஆர்வமாக பண்ணுவாங்க. பாருங்கள், அபிஷேகம்லாம் அவன் பண்ணிட்டான். அந்த பொட்டு பூவை வச்சு அந்த ஆராதனை காட்டுறதெல்லாம் அவனுக்கு இன்னும் தெரியல. அம்மா நீயே பண்ணுமான்னு சொன்னால் அதனால் நானே பண்ணியிருக்கேன். எப்போதும் முதல்ல தண்ணி ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் பாலுங்க. பால், தயிர், சந்தனம், திருநூறு, பன்னீர், நான் அஞ்சு வகை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மாதத்தில் ஒரு தடவையாவது எப்போதும் நம்ம பண்ணி ஆகணுங்க அபிஷேகம்ன்றது. நான் வாரம் வாரம் பண்ணுவேங்க. இரண்டாவது பார்த்திங்கன்னா நான் தயிர் பண்ணியிருக்கேன். நீங்கள் குறைஞ்சது மூணு அபிஷேகமாவது பண்ணுங்கள். அபிஷேகம் பண்ணுறதுக்கு பால் பார்த்திங்கன்னா பசும்பாலில் நீங்கள் அபிஷேகம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அது கிடைக்காத பட்சத்தில் பாக்கெட் பாலே யூஸ் பண்ணுங்க. ஆனால் வந்து அது காய்ச்சாத பாலாக பச்சை பாலாக இருக்கிற மாதிரி பாருங்கள். அதே போல் தயிர் பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே நம்ம செஞ்ச தயிராக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. புளிப்பு இல்லாத நல்ல சுத்தமான எச்சில் படாத தயிரில் பண்ணுங்கள், அதுவும் ரொம்ப நல்லதுங்க. அதே போல் திருநூறு அபிஷேகம் பண்ணும்போது சில பேர் வந்து திருநூறை வந்து எதுவும் கலக்காமல் அப்படியே போட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. நான் வந்து பன்னீரில் கலந்து அதை ஒரு லிக்விட் ஸ்டேஜாக வச்சு தாங்க நான் பண்ணியிருக்கேன். சந்தனமும் சில பேர் சந்தன பவுடர்லேயும் பண்ணலாம். நானும் அதே போல் சந்தனத்தை வந்து பன்னீரில் குழச்சிட்டு அதில் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது போல் நீங்கள் பண்ணுங்கள். பஞ்சாமிர்தத்தில் பண்ணுங்கள், கல்கண்டில் பண்ணலாம், இல்லைன்னா மாதுளையோட விதைகள் அதை வச்சு பண்ணலாம். நீங்கள் என்ன தோணுதோ, உங்களுக்கு என்ன விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுங்கள். ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி அபிஷேகத்தில் பண்ணி முடிச்சு எப்போதும் நம்ம அபிஷேகம் பண்ணும்போது கடைசியாக தாங்க பன்னீர் நம்ம ஊற்றி அபிஷேகம் பண்ணணும்.
வச்சுருங்க.
தண்ணி ஊட்டெல்லாம் அதை நம்ம வாஷ் பண்ண வேணாங்க. பாருங்கள், நான் பன்னீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருங்க. சுத்தமான துணி வச்சு நான் தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு தட்டு வச்சு அதில் நெல் பரப்பி வச்சுருக்காங்க. நீங்கள் நெல் இல்லைனாலும் அரிசி பரப்பி வைங்க.
பாருங்கள், நெல் பரப்பிட்டு நான் அது மேலே நம்ம வேலை வந்து நான் பொட்டு ஒற்றைப்படையில் வச்சுட்டு நான் அவர் அதை வச்சுட்டேங்க. வச்சுட்டு நுனியில் பார்த்தீங்கன்னா அதில் லெமன் வைக்கணும், எலுமிச்சக்கனி ஒன்று வைக்கணும். எப்போதும் பூஜை ரூமில் கூர்மையான கூர்மையாக இருக்கிற இதை நம்ம வைக்கக்கூடாதுங்க. அது அப்படி வச்சோம்னா அது ஆயுதமாக மாறிடும். இந்த நம்ம இது மாதிரி நுனியில் வந்துட்டு நம்ம எலுமிச்சை பழம் வைக்கும் போது அது நம்மளை காக்கும் கடவுளாக மாற்றுங்க நம்மளுக்கு. அது நான் வந்து வேல் வச்சுட்டு அதுக்கப்புறம் நடு வீட்டில் இருக்கிற விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டேங்க. ஓம் விளக்கெல்லாம் அவருக்கு நான் ஏற்றிட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த வெத்திலை தீபம் எப்படி ஏற்றுறது பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், அதுக்கு வந்து நான் அந்த சரவண பவன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டார் கோலம் போட்டிருக்கேங்க. நான் அரிசி மாவில் போட்டிருக்கேன். அதை நான் எப்படி அரைச்சி போடணுன்றதை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் போடுறேங்க. பாருங்கள், அந்த போட்டுட்டு ஒரு தட்டு வச்சு அதில் நான் அரிசி ஃபுல்லாக பரப்பி வச்சுருக்கேங்க. வச்சுட்டு ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க. காம்பு கிள்ளி வச்சுட்டு நுனி எதுவும் உடையாமல் வச்சுருங்க. பூச்சிக்கடி இல்லாமல் நல்ல வெத்தலையை வாஷ் பண்ணி தொடச்சி வச்சுருங்க. நுனியில் பொட்டு வச்சுருங்க. ஏன்னா அங்கே தான் நம்மளுக்கு மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லுவாங்க. நான் வச்சுட்டு ஆறு அகல் விளக்கு எடுத்துருக்கேங்க. அதையும் உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி வச்சுருங்க. இல்லை நீங்கள் ஒரு விளக்கு ஆறு வெத்தலை கூட வைக்கலாங்க. அந்த வெத்தலை மேலே விளக்கு இருந்தால் போதும். நான் அதே போல் ஆறு வெத்தலை வச்சுட்டு ஆறு விளக்கு வச்சுட்டு பச்சை கலர் திரி வச்சுருக்காங்க. கூடவே அந்த காம்புன்னு அதிலே போட்டிருக்காங்க. பூ வச்சு நான் அலங்காரப்படுத்திட்டேன். ஆனால் நெய் ஊற்றி நீங்கள் விளக்கேற்றினா ரொம்ப விசேஷங்க. நான் வந்து நெய் இல்லை நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அப்படி நம்ம நெய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு ஒரு விளக்கில் ஒரு சொட்டு அளவுக்கு நெய் ஊற்றினா கூட போதுங்க. ஏற்றி வச்சுருக்கேன். கூடவே நான் வந்து பிரசாதமாக இன்றைக்கி வந்து பால் பாயசம் வச்சுருக்காங்க. திணை மாவு வைக்கிறது தான் வழக்கம். இன்றைக்கி நான் இது ப்ரிப்பேர் பண்ணலைன்றதுனால பால் பாயசமே வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கூடவே பஞ்ச பாத்திரம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு பூஜை ரூமுக்கெல்லாம் தயார் பண்ணி வச்சாச்சு. வச்சாச்சு வீடு ஃபுல்லாக நம்மளுக்கு சாம்பிராணி புகையை காட்டணுங்க. அதுக்கு ஒரு கொட்டாங்குச்சி கேஸில் வச்சு அதை நான் சூடுபடுத்தி வச்சுட்டு இது பாருங்க நெருப்பு கிடச்சிருச்சு. இப்போ வீடு ஃபுல்லாக நம்ம சாம்பிராணி போட்டு காமிச்சு விட்ருங்க. பூஜை பண்ணி முடிச்சிடலாங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பூஜை என்றாலே செவ்வாய் ஓரையில் பண்ணுறது தாங்க ரொம்ப விசேஷம். செவ்வாய் ட ஓரை டைமு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழுங்க, மதியானம் ஒன்று டு ரெண்டு, ஈவினிங் பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒம்பது, அதான் நைட்டு எட்டு டு ஒம்போதுங்க. இந்த டைம்லாம் இப்போது காலையில் வீட்டில் இருக்கிறவங்க இதில் எது வேணால் பண்ண முடியும். ஆஃபீஸ் போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டு மணிக்கு மேலே பொறுமையாக பண்ணுங்கள். இந்த மூணு நேரத்தில் எதனா ஒரு ஓரையை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் பூஜை பண்ணிவிடுங்க. எதுவும் முடியலன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட பண்ணலாங்க. இந்த செவ்வாய் ஓரையில் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வேலுக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு இந்த வெத்தலை தீபம்லாம் போட்டு பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க, விசேஷமும் கூட. அறுபடை முருகனுக்கு பார்த்திங்கன்னா ஆறு வாரம் ஆறு வெத்தலை தீபம் ஏற்றுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அப்புறமேட்டு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இந்த மாதிரி ஆறு வாரம் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். கடன் பிரச்சனை கூட தீருங்க இதில்.
தடையின்றி நம்ம எடுத்த காரியம் எல்லாமே நிறைவேறுங்க. முடிஞ்ச வரைக்கும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதெல்லாம் நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் முருகரை வந்து நீங்கள் ஓம் முருகா ஓம் முருகா அன்றைக்கி ஃபுல்லாக நினச்சி பாருங்கள். நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்குங்க. இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்தவங்களுக்கு நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்குறேங்க. நன்றி, வணக்கம்.